சங்க அபிஷேகம் ஒரு சிறப்பானதொரு நிகழ்வு. கடவுளுக்கு, எம்பெருமான் சிவபெருமானுக்கு கடலில் கிடைக்கும் சங்கில் அபிஷேகம் செய்யப்படுகின்றதால் கார்த்திகை மாதம் அக்னி மாதமாக கருதப்படுவதால் அவருக்கு குளிர் குளுமை செய்வதற்காக சங்கில் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. இந்த அபிஷேகம் சிறப்பானதொரு முறையில் இன்றைய தினத்தில் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் உடனுறை காமாட்சி சன்னதியில் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் எல்லையில்லா ஆனந்தமும் மட்டற்ற மகிழ்ச்சியும் பேரானந்தமும் கிடைக்கும் என்பதே நிச்சயம். இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பேரானந்தம், எல்லையற்ற ஒரு நிகழ்வாக இது நடந்து கொண்டிருக்கின்றது. அபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
प्रवदनगुं सन्धान एत्यधि प्रज अनाध्यात्म अधरा अनुपूर्वरूपम् उतरा अनुरुद्ररूपम् वाक्सन्धिः दिक्वा सन्धान एत्यध्यात्म
ஓதுவார் ஓத சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. சங்க அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அபிஷேகம் செய்பவர் அனைவருக்கும் நல்லதொரு தருணமாக வாழ்வில் எல்லையில்லா ஆனந்தமும் மட்டற்ற மகிழ்ச்சியும் பேரின்பத்தையும் அடையக்கூடிய நிகழ்வு.
सगुंविदा य एवमेव महासगुंविदा याद्यादा वेदा सन्धीयते प्रजया वसुभिः ब्रह्मवर्चसेनानाद्येन सुवर्गेण लोकेन
எம்பெருமான் சிவபெருமான் இவர்கள் அனைவருக்கும் காட்சி கொடுத்திருக்கின்றார். இதை பார்க்கும் அனைவருக்கும் நல்லதொரு வாழ்வு அமையும். இருளிலிருந்து ஒளிமயமாக இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
यच्छन्दसां वृषभो विश्वरूपः तन्दोभ्यो दमुदा सम्बभूव समेन्द्रो मेधया विशृणोति अमृतस्य देवधारणो भूयास शरीरमे विसर्जन दिक्वा मे मधुमत्तमा कर्णाभ्यां भूरि विश्वः ब्रह्मण कोशोऽसि मेधया विन्दः श्रुतं मे गोपाय आहस्ति वितन्वाना पूर्वाणा क्षीरमात्मनः वासागुं हिममहोवच्च अग्नबाणे ससर्वदा मे
இந்த நிகழ்வை காணும் அனைவருக்கும் பேரருள் கிடைக்கும். சிவபெருமான் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அக்னி பிழம்பாக இருக்கும் சிவபெருமான் குளிர்விக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். சங்கபிஷேகம் என்பது சிவபெருமானுக்கு பிடித்த ஒன்றாகும். ஆகவே இந்த தருணத்தில் எல்லையில்லா ஆனந்தத்தை நாம் அடைந்து கொண்டிருக்கின்றோம். சிவனை நினைத்து வழிபடும் போது நம் உள்ளத்தில் இருக்கும் துன்பம் நீங்கி இன்பமயமாக வாழ, ஒளிமயமான வாழ்வு, வளமானதொரு வாழ்வு அமைய இன்றைய தினம் எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம்.
वामसां वसुभिः स्वाहा आमायन्तु ब्रह्मचारिण स्वाहा यशोजनेत्राणि स्वाहा तन्वावह प्रविशानि स्वाहा समावह प्रविश स्वाहा तस्मै सहस्रसा।
இன்றைய தினம் நீங்கள் பிரார்த்தனையில் வேண்டிக் கொண்ட அனைத்தும் நடக்கும். இது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். எல்லையில்லா ஆனந்தத்தை, பேரானந்தத்தை உங்களுக்கு அளித்துக் கொண்டிருக்கின்றார் சிவபெருமான். எல்லையில்லா காட்சியும் காண கிடைக்காத காட்சியும் சங்கபிஷேகத்தை நீங்கள் கண்டு களித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த